வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா
என்றென்று நலமோடு இருக்க வேண்டும்.
நான் நலத்தெல்லாம் விட்டு புறம்போங்க இருக்கிறேங்க.
சுக சேமத்தோடு இருக்க வேண்டும்.
சோமமே கட்டுறது கிடையாது, ஆப்பாட்டு தான்.
நல்லா இருப்பா.
நான் நல்லா இருக்கிறேன், நாத்தமே வர்றாது.
ஆமா, அது போகட்டும். எனக்கு இணையா வரக்கூடியவன் இன்று ஏன் காலத்தாமதம்?
ஐயா தப்பா நினைக்காதீங்க, எங்க அப்பா நான் தாங்க லேட்டு, எங்க அப்பா நான் லேட்டு. ஆமாங்க, என்ன புறம்போக்கு ஆக்கிட்டு போயிட்டாங்க.
அது எப்படி?
புறம்போக்கு ஆக்கிட்டு. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, அவ திடீர்னு வயசுக்கு வந்துட்டா.
நல்ல சடங்கு தானே அது.
அது இரு நல்ல தாடுங்க, இல்லாதது கெட்ட தாடுங்க. அவ வயசுக்கு வந்தாலே ஒரு அண்ணங்கார இரு மரியாதைதான். அண்ணா நான் வயசுக்கு வர போறேன், இன்னைக்கு வரட்டா நாளைக்கு வரட்டா, இல்ல நாளானிக்கு வரட்டா, இல்ல ஒரு மாசம் வந்து வரட்டா, வீட்டை துட்டுங்குதா இல்லையா அவனு கேட்டுருந்தா வந்துருவான்.
ஆமாண்டா, வயசுக்கு வர பெண்ணு அண்ணங்காரனு கேட்டுங்க, வயசுக்கு வர.
அண்ணா கேட்டுட்டாங்களா அண்ணா? எவன் துட்டு வச்சுக்கிறான்?
அது சரி. ஓஹோ,
எவனா போய் 2000 ரூபாய் கடை சொக்கா பிடிச்சிங்கிறான், எப்படா தரேன்னு.
ஏன்
சரி பரவாயில்ல, அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க.
செய்து போட்டாங்க.
நான் வயசுக்கு வந்து என்ன செஞ்சு போட்டேன்?
ஆண் மகன் எப்போது வயது வருகிறார்?
அப்ப நீ இன்னும் வயசுக்கு வரலையா? சேம் சேம் பப்பு சேம். ஆண்களை வயசுக்கு வராங்க, அவங்களுக்கு எப்ப அருமைச்சு முளைச்சிக்கின்னு வந்தோம் அப்ப அவங்க வயசுக்கு வந்தா அர்த்தம்.
அடடே, வயசுக்கு வந்துட்டாங்க.
இவங்களா வயசுக்கு வந்துக்கோ, இவங்களா வயசுக்கு வந்துக்கோ, இவனுக்கு இன்னைக்கோ நாளைக்கோன்னுக்கிறானுங்க. அவனுக்கு எப்படியா காட்ட வந்துட்டான்.
ரேடியோ போட்டு.
ஆனா ஒண்ணுங்க, ஆம்பளைங்களாம் பாப்பாட்ட ஜென்மங்க, பாப்பாட்ட ஜென்மம்.
அது எப்படி?
இன்னாத்துக்கு அவன் பிறக்கிறோம், இன்னாத்தான் வளர்றோம், இன்னாத்தான் சாவுறோம் அப்படின்னு தெரியாம இருக்கிறாங்க.
எப்படி?
ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது. வயசுக்கு வந்தா போதும், ஒரு வாரம் டேரா கட்டி உட்கார வச்சாங்க. இட்லி, தோசை, அட்டை, பூரி, கேசரி, முட்டை, பால் நல்லா ஒரு வாரம் சனரி தர்றாங்க.
ஏ, பெண்களுக்கு உண்டான சடங்கு அது.
ஆம்பளைங்க வயசுக்கு வந்தா தூ வேலைக்கு போற நினைச்சிருங்க. அப்படின்னா நான் பாவத்தை பண்ணா
ஆண் மகனாக பிறந்து விட்டால் வேலைக்கு போய் தான் ஆகணும்.
அப்ப ஆம்பளை அப்புறம் பாவமா?
பாவமா
பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு மஞ்சாத்தி எல்லாம் என்னவங்க. பொம்பளைங்க வயசுக்கு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு குட்டி வச்சு கூட போறேன்.
உட்கார வச்சு
ஆம்பளைங்க நாங்க வயசுக்கு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு ஒரு குவார்டர் சுட்ட கருவாடு வாங்கி கொடுத்தேன்.
வயசுக்கு வந்தா ஆமாண்டா, கோட்டை சுத்த கருவாடு வாங்கி.
ஏதோ எங்க சாமாத்தியம் வாங்கி குடிச்சுக்கிறான்.
ஓஹோ,
உட்கார வலிக்குத என்ன அடிக்கிறா?
சரி வீடு சுத்தியாச்சு.
ஏதோ ஒண்ணு மஞ்சாத்தெல்லாம் சுத்தியாச்சு. குட்டி நான் வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்.
யாரு மாப்பிள்ளை வீட்டுக்கு?
யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திக்கிறாங்கோ, எவன் தால மிளகா அரைச்சிட்டு போடலாம் அப்படின்னு வந்துட்டான். வந்தவன் என்ன ஆடுமா 25 சவரங்க கேட்கறான் வரதட்சணை.
என்ன கேட்டா? 25 சவரன்.
இரு இவ்வளவு ஆத்திரமாக்குதுங்க, எவனை பார்த்தாலும் அடிக்கலாமான்னு சொல்லுது.
ஆத்திரம் ஆமாண்டா, அடிப்பேன்.
ஏங்க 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 25 சவரங்க, ஒரு சவரன் என்ன ரேட்டு?
நான் யாரு? ஏய், 55,000 தாண்டுது.
உட்காருங்க. 55,000 ஒரு சவரம், 25 சவரம்.
ஆமா,
எவன் பொண்டா தாலியா இருக்குச்ச? இருக்கிற போட்டுவான், இல்லாத என்ன பண்ணுவான்? இல்லாத என்ன பண்ணுவான்?
ஏ
இல்லாதவனா 4 பொட்டை புள்ளைய பெத்து வச்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? ஒரு தாய் 10 மாதம் சுமந்து எடுத்து அந்த குழந்தை பெத்து காட்டும் அவங்க படுற அவஸ்தை அவங்களுக்கு தாங்க தெரியும்.
கஷ்டம்தான்பா.
அப்படியே பொம்பளை குழந்தை வந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துக்கிறாங்க.
பிறந்துட்டா வளர்த்து வராங்க.
இவன் நோவாத ஒரு வாரான் 25 சவரம் கேட்பாரான், கட்டி போடுவாரான்.
கேப்பாரா?
3 மாசம் நல்லா ஜாலியா வச்சிருப்பாரான். 4ஆம் மாசம் இறங்கி வரான் கும்புறதுக்கு.
சில தீபாவளிக்கு ஒரு சவரம், பொங்கலுக்கு ஒரு சவரம், எவனா சபரிமலை போனா ஒரு சவரம், எவனா செத்தனா காரி கர்மாந்திரம் நடக்கிறான்.
நோ அதிகமா தூடுனா பெண்களை பெற்றெடுத்து விட்டா இதெல்லாம் முடிஞ்சுதான்டா.
மட்டுமா இவர் படுத்து கட்ட வேற, மெத்த வேற, மிக்சி வேற, கிரண்டு வேற, சோறாத்து குண்டா வேற.
நோ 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 இங்க பண்ணா நோ நோ அங்கிருந்து நான் பில்லுனா.
அப்ப அவன் என்ன புடுங்குறான்? ஒரு வேலைக்கு சாப்பாடு வைக்கல, அது கம்மியாச்சு.
ஓ கட்ட புள்ளாயிட்டா இங்க பண்ணா.
டேய், என்ன கல்யாணம் பண்றீங்க? சும்மா
ஓ இங்க வானான்றேன், பெட்ஷீட்ல பண்ணா.
அவன் இழுத்து மாட்டானா நமக்கு தான்டா
என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன். எங்க அப்பா யாரும் நான் பாருன்னு சொல்லிட்டான், விட்டான்ட்டான். இன்னொன்னு கேக்குறான், போண்டோ.
என்ன?
ஓ ஹீரோ ஹோண்டா.
ஏண்டாப்பா கல்யாணத்துக்கு ஒரு மாசம் தாரா, இப்ப நான் ஈர பொண்டா கேட்கிறேன் அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறேன்பா.
நோ பிரபானா நோ இங்க ஏந்தானா இங்க வானா.
அவன் நம்ம கிட்ட வண்டியை வாங்கி அதுக்கப்புறம் தான் ட்ரைனிங் எடுக்க போறோம்.
ஏங்க நீங்க வேற வண்டியை ஓட்ட தெரியாத கம்யூனிட்டி என் தகுதி எப்படி ஓடி நடக்கிறான்?
எக்ஸ்பிரஸ் டேரடா.
ட்ரைனிங் எங்க அவன் எடுக்கிறப்பா? இப்ப எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்? அவங்க அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா அவன் பூஜை போடுறானோ இல்லையோ, வண்டியில ஸ்டார்ட் பண்ண 100
வண்டி வாங்கி கொடுத்தா போதும். இல்லையோ ஓ அது 100.
போத்தோம் 100 வந்தோம் 108 தூக்கின்னு வராங்க. கை தனியா, கால் தனியா, தலை தனியா. பத்துங்க ஐதுங்கிறாங்க. முள்ள போட்டாமா, ஏன் முள்ள போட்டாமான்னு. எவன் அப்படி ஓட்ட சொல்றான்?
யார் ஓட்ட சொல்றது?
அவன் ஒண்டியா போனா கூட பரவாயில்ல, நட்டு கொள்வாளியும் போறான், அவனா தூக்கி போறான்.
ஓ பிரபானா பண்ண இங்க வேணா.
இவன் நான் இப்படி பார்த்தா உன்னாத்த வண்டி ஓட்டிக்கினே வரான்.
அவன் எப்படி
அறியாத பொண்ணை பார்த்த உடனே நாவுதுனே தெரியல, உண்மையில அப்படியே பொம்மாலே தாக்கி என்னடா பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு மச்சான், எப்படி
தலைப்பிக்குது. ஏய் அவன் மண்டை போய் ஏய் மண்டை பாரு.
ஏதோ ஒண்ணு என் சம்பளத்தை வச்சு அது வாங்கிட்டு கல்யாணம் நடக்கும் போது 28 சவரம் பண்ணோம். எப்படி போவான்? பத்தால ஒரு இடம் விட்டு பொண்ணு போட்டான், உள்ள புறமாக்க ஆக்கிட்டான்.
நோ நோ டவல் கீழே பண்ணா. நோ பொண்ணுக்கு போட்டான்.
இப்ப நான் ஐவாசி இருக்கிறேன். ஐவாசிக்காரன் இன்னைக்கோ நாளைக்கோ பாத்துக்கிறான்.
ஏண்டா
ஏன்டான்னு கேட்டா ரோட்டு அகல பத்துருமா
படுபாவி, ஏன் ஏறி போறமோக்கு எவ்வளவு? நோ பிரபானா ஓ டவல் கீழே
ஏண்டா ஏல புள்ள தனியா அவன் வரால புடிச்சுக்கிறான்.
ஓ விசிறி பண்ணா டவலா.
நீ வேற சாப்பிட்டாங்க பார்த்தா 7 பார்த்தா எல்லாம் கனவு.
கனவுல கண்டதியா கதையா சொல்ற?
ஆவா
அடப்பாவி, ஓ உன் டவல் போடு அப்படியா?
நான் உண்மை நினைச்சேன்.
ஆனா நீங்க வேற கனவு தாங்க, உண்மையில எப்படி நடக்க போகுது?
சரி விடு.
எஸ், நீ தேவேந்திர ஆமாங்க ஆமாங்க.
நான் யார்? தேவர்களுக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன். இன்று என்ன நாள்? 12 ஆண்டுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
தேவ சபை கூடுவது வழக்கம்.
நீ என்ன செய்ய வேண்டும்? அனைத்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் லிகிதத்தை கொடுப்பதுடைய பழக்கம்.
முனிவருக்கம் நான் தரேன், நான் தரேன். வா வாடா.
புறப்படு. நல்லா குத்தியா பிரபானா.
நீங்கள் எப்படி மாட்டா? சிறுவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, ஓடுவதிலே கன்றுக்குட்டி, துள்ளுவதிலே மான் குட்டி, ஆனா துன்றத்தை மட்டும் நல்லா பன்னி குட்டி.
வன்னி
ஒரு ஜாதி பண்ணி 10 குட்டி போட்டு 9 குட்டி அதே துண்ணுட்டு மீதி கிட்டு ஒரு குட்டி, அந்த 9 குட்டி பால் ஒரு குட்டி குட்டி அப்படி இருக்கும்.
சம கொல்லி கொல்லி கொல்லி.
உம்மால உன்ன மாதிரியா இருக்கும். இதெல்லாம் புது மாடல் விடு.
இந்த கபாலாசூரன் எப்படி பிறந்தேன்?
எப்பாடு
கனகபுரி நாடு கனக வேந்தன் அல்ல, கனகவல்லி அம்மையார் இருவருக்கு திருமணம் பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
நாடு அம்மா யார்? ஆமாம்,
திருமணம் நடந்து இருவருக்கு மாலை செல்வமே பிறகு
சாமாத்தியம் கிடையாது அந்த ஆளுக்கு. விடு.
பிள்ளை இல்லா என்பதற்காகவே பரமனை குறித்து தவம் புரிய சென்றார்.
அப்புறம்
இறைவனருளால் அந்த இறைவன் ஒரு கனி கொடுத்தான்.
ஒரு கனி கொடுத்தார்.
அக்கனியை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தார்.
அப்புறம்
அந்த கனகவல்லி அம்மையார் அந்த கனியை உட்கொண்டார்.
அப்புறம்
கனியை உண்ட போதே அந்த அம்மையார் கருவுற்று
கரு ஒற்று விட்டார்கள்.
இறைவனருளால் கொடுத்த கனியார் அந்த அம்மையார் கருவுற்றவுடனே நாட்டு மக்கள் ஓடி வந்தார்கள்.
கரு விட்டு விட்டார்கள். எதற்கு?
மன்னனே, காட்டுக்குள்ளே இருக்கும் மிருகங்கள் புகுந்து விட்டது அப்படி என்று உரைத்தார்கள்.
மிருகங்கள் எல்லாம் நாட்டுக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. அப்புறம்
உரைத்த வார்த்தையை செவி கொடுத்து கேட்டான் கனகவேந்தன். காட்டுக்கு வேட்டையாட சென்றான்.
வேட்டைக்கு சென்றார் மன்னர்.
வேட்டையாடி முடித்து விட்டான்.
குடித்து விட்டு தண்ணீர் தாகம் எடுத்து விட்டது.
விடாய் தீர்த்துக் கொள்ள ஒரு தடாகத்திற்கு வந்தான்.
அப்புறம்
அந்த தடாகம் என்று சொல்லக்கூடிய குளத்திலே வந்து ஜலம் இருந்தது.
அப்புறம்
ஜலத்திலே ஒரு பெண்ணானவள் ஆண்டமாடி.
அந்த ஆண்களை படைத்தத பெண்களுக்காகத்தானே.
அந்த பெண்ணை பார்த்தவுடனே அவன் மெய் மறந்து விட்டான்.
அந்த பெண் யார்?
அவள் தான் வேல்விழி.
வேல்விழி என்றால்,
அவள் இருவிழி சேல்விழி.
வேல்விழி என்றால்,
சேல்விழி என்றால் எல்லா பெண்களுக்கும் இருக்கிறார். 100க்கு ஒரு பெண், 1000க்கு ஒரு பெண், லட்சத்துக்கு ஒரு பெண்.
ஒன்று ஒன்று ஒன்று.
அந்த சேல்விழி பெண் என்ன தெரியுமா? அவளோ கணிகர் குலம்.
கணிக குலம் என்றால் அவர் செவிடி யார்?
பெண்களை இழியாக பேசப்படாது.
கிடையாது, உண்மை.
அந்த கனியாளத்து பெண்ணை பார்த்தவாறு இந்த கனக வேந்தனுக்கு அற்பாசை பிறந்துவிட்டது.
என்ன செவிடியால பார்த்தா எல்லாருமே ஆசை வரும்.
ஆசையால் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அவளோடு சேர்ந்து ஆலிங்கனம்
சந்தோஷமாக இருந்து விட்டார்.
செய்த போது அற்பாசை ஆரம்பித்தது. பார்த்தால் அந்த பெண் வேள்வி.
என்ன நினைத்தார்?
அவளா இந்த மன்னனை நாம் அடைந்து விட்டார்.
அடைந்து விட்டார்
இந்த நாட்டுக்கு மகாராணி என்பதற்காக என்ன செய்தார்?
அப்படி என்று அவள் நினைக்கிறார். என்ன செய்தார்?
கனக நாட்டில் வந்தார். கனக நாட்டில் வந்த போது அந்த கனகவல்லி அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறார்.
குழந்தை இன்றோ நாளையோ பிறக்கும் போகும் நிலைமையில் இருக்கிறாள் அந்த பெண்மணி.
வந்தவள் வேல்வழி நாட்டை அடைய வேண்டும் வந்தால் இந்த பெண்ணால் கருவுற்றிருக்கிறாள்.
அப்புறம்
உனக்கு பிள்ளை பிறந்து விட்டார், இந்நாட்டுக்கு மன்னன் அவனே.
ஆஹா
என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். உனது மனைவி இருக்க விடாது, உன் மனைவி வயிற்றுக்கு கருவும் இருக்க விடாது.
அப்படி என்று தேவடியா சொல்கிறார்.
ஆசைதான் மனிதனுக்கு துன்பம் தருவது அற்பாசை கொண்ட கனகவேந்தன் தன் மனைவி என்ற பாராமலே முகத்திலே தலையணை வைத்தான்.
ஆமாம் ஆமாம். என்ன செய்தார்?
அந்த கருவுற்றவனை அழைத்துக் கொண்டு விட்டான்.
ஆடா பாவி, ஒரு தேவடியா சொல் கேட்டு தன் மனைவி தலைக்கறி வச்சு கொண்டு விட்டான். உக்காரா ஓய்.
முகத்திலே தலையணை வைத்த கொண்ட பிணத்தை என்ன செய்தார்?
அப்புறம்
காட்டு கடுத்து சென்றான்.
சென்று
கானகத்திலே ஒரு காரை புதர், காரை புதரையை களைத்து விட்டான்.
புதரிலே போட்டு
களைத்து விட்டு தீயிட்டு கொளுத்து விட்டான்.
எரிந்து கொண்டிருக்கிறது.
தீயானது எரிகிறது. அந்த கருவானது படீர் என்று வெடித்தது.
வெடித்து கருமாரி நந்தனம் ஆடிக்கொண்டு.
கருவானது
நத்தனமாடி கொண்டு
கருமாரி நத்தனமாடி விட்டார்.
அப்புறம்
உடனே பார்த்தார், நமக்கு ஒரு துணை வேண்டும் தன் கரத்திற்கு கபாலத்திலே ஒரு
என்பதற்காக சூரனை படைத்தார். யார் அது?
அவன்தான் இந்த கபால
கபால சூரன், கபால சூரன், கபால சூரன்.
கருமாரியின் அவதாரத்தால் பிறந்தவன் தான் இந்த கபால.
ஆமாங்க.
எனக்கென்று ஒரு நாடு, சிவலிங்க எனக்கு ஒரு மனைவி, கோமலவல்லி.
ஒரு நாடு, கோட்டை, மனைவி என்ன வள்ளியா?
கோமலவல்லி.
ஏங்க அண்ணா கோமண வள்ளிங்க?
கோமலவல்லி.
ஆட போங்க, நான் கோமண வள்ளி ஜெயிச்சு வை.
அவளை மணந்தேன்.
ஏய்,
இன்னும் எங்களுக்கு மான செல்வமே பிறக்கவில்லை.
உனக்கும் சாமாத்தி இல்ல.
எனக்கு பிள்ளை என்று சொன்னார்.
ஏய், டேய், எங்க குழந்தை உங்களுக்கு நேரம் குழந்தை யாரும் குழந்தை ஆ கோயில் வச்சு கிடாச்சுடா.
என் நாட்டு மக்கள் யாருக்கு யாருக்கு பிள்ளை இருக்க ஆலயம் ஜலம் இருக்க
டேய், குழந்தை துட்டு கிடாச்சுடா. இனிமே குச்சா கல்யாணம் நான் வெளிய வந்து போடுங்கடா. என்ன எதுக்கு இல்லடா உங்களுக்கு என்னடா?
சட்டத்தை போட்டு
தூக்கிட்டு அடினா உள்ள.
அப்புறம்
இந்த நாட்டிலே நான் எப்படி இருக்கிறேன்?
எப்படி?
ஈரேழு 14 உலகங்களுக்கு இந்த கபாலா சூரன் என்று என் வார்த்தையை கிடு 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 கிடு
ஏய், பேரை கேட்டா நடுங்கி ஓடுகிறார்கள். ஆமா மாமா மாமா, என்னங்க என்ன பாக்குற? என்ன
ஏதோ வரிசை வரிசையாக தேவலோகம் சென்று கொண்டிருக்கிறார்.
அது என்ன பண்ணி தெரியலையா? அந்த தேவேந்திரன் தேவ சபையை கூட்டுகிறானா?
என்ன தேவேந்திரன் தேவசபையை கூட்டுகிறார்.
தங்களுக்கு லிகிதம் வந்ததா? ஆமா, லிகிதம் முடிக்கலையா?
இதுவரைக்கும் விகிதம் கொடுக்கவில்லை.
அப்ப நான் தேவேந்திரன் சும்மா விடக்கூடாது, அவனை அடித்து உதைக்க வேண்டும்.
அப்படி என்றார். புறப்படு.